வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை துவையல். நம்ம உடலுக்கு பலவித நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய பிரண்டையை எப்படி சுத்தம் செய்வது, அதை வச்சு துவையல் செய்து எப்படி ஸ்டோர் பண்ணலான்றதை பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிரண்டை நமக்கு ஒரு கட்டு அந்த மாதிரி 2 கட்டு கிடச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா இலசாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. இல்லை கொஞ்சம் இந்த மாதிரி மீடியமாக இருந்ததுன்னா இதை சுத்தம் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது. பிரண்டை நம்ம சுத்தம் பண்ணும்போது கையில் அரிப்பு எடுக்கும். அதனால் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கண்டிப்பாக எண்ணெயை கையில் தடவிக்கோங்க. தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா பிரண்டையை பாருங்கள், அந்த நாட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த முடிச்சு அதை கட் பண்ணி 4 பக்கம் வரக்கூடிய நார்களை வந்து எடுத்துடணும். அந்த நாரை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சிடணும். இதுதாங்க பிரண்டை சுத்தம் பண்ணுற முறை. இந்த முறையில் நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கும் போது தான் அந்த சாப்பிட்டா நமக்கு நமைச்சல் இருக்காது நாக்கெல்லாம். அதனால் அந்த நார்களை கண்டிப்பாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா அலசி எடுத்துக்கோங்க நல்லா. இப்போ வாங்க நம்ம அது கூட என்னென்னலாம் சேர்த்து வதக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து பிரண்டையை வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது தான் இது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த பிரண்டையை அதில் கொட்டிட்டு நல்லா வதக்கிடணும். அந்த பிரண்டையோட நிறம் பாருங்கள் முழுவதுமாக மாறிடணும். இந்த அளவுக்கு மாறி வரும்போது நாம் இதை எடுத்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த நமைச்சல்லாம் இருக்காது நமக்கு. பிரண்டை நமக்கு பலவித ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால. அதேமாதிரி வாயு தொல்லைக்கு, இந்த அஜீரண கோளாறுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வலி நிவாரணியாகவும் கருதப்படுது. அதனால் பிரண்டையை இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கள தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வத்தல் காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா மல்லி விதை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எதையுமே தீய விடக்கூடாது. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் பொறுமையாக தான் வறுத்து எடுக்கணும், மிதமான தீயில். பிரண்டை வறுத்த எண்ணெயிலே தாங்க நாம் இதெல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ உளுந்து, நான் கருப்பு தோல் உளுந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் உளுந்து எடுத்து அதையுமே பொன்னிறமாக வறுத்துருங்க. கடைசியாக அது கூட 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த கொஞ்சம் இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதை நல்லா இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வறுத்துருங்க. கொஞ்சம் புளி, கொஞ்சம் கல் உப்பு, கடைசியாக அந்த சூட்டில் போட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுறணும். நாம் பாருங்கள், வதக்கி எடுத்த பிரண்டை வந்து ஒரு கப்பு அளவுக்கு இருக்குது. அந்த ஒரு கப்புக்கு தான் நம்ம இவ்வளவும் வந்து வதக்கி இருக்கிறோம். இப்போ நாம் மிக்சி ஜாரில் மிளகாய், தனியா, உளுந்து, இஞ்சி, புளி இது எல்லாம் சேர்த்து முதல்ல அரைச்சிடணும். அதுக்கப்புறமா தான் நாம் வந்து பிரண்டையை சேர்த்து அரைக்கணும். நீங்கள் ஆரம்பத்தில் பிரண்டையும் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா பிரண்டை மசியறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்து முதல்ல ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய வந்துடும். இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற பிரண்டை அது கூட சேர்த்து அரைச்சோன்னா நல்லா வழவழன்னு பிரண்டை அரைஞ்சிரும். நம்ம மிக்சி ஜார் பொறுத்து, அதனால் பார்த்து அரைச்சிக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நம்ம சாதத்தில் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக இதை மறுபடியும் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். நான் வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஒரு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் வந்து இந்த பிரண்டை துவையலை தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். தாராளமாக ஒரு மாதம் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி இதை மதிய வேளையில் சாப்பிடலாங்க. பாருங்கள், நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அதே மாதிரி மல்லி விதை. நான் எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இந்த தொக்கு வகைகள் செய்யும் போது ஊறுகாய் தொக்கு வகைகளாக இருக்கட்டும், மல்லி விதை சேர்த்து நான் எப்போவுமே தாளிப்பேன். ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி தட்டி சேருங்க. நல்லா அந்த ஒரு மனம் நல்லா இருக்கும். அந்த தொக்கு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுறணும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரண்டை துவையல் அதை சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதை சேர்த்து ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தாலே இதுவே நல்லா எண்ணெய் இழுத்து அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம குறைவாக தான் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கினா நல்லா எண்ணெய் மிதக்கிற மாதிரி இருக்கும். சாதத்தில் சேர்த்து சாப்பிடும் போதும் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்காமல் அப்படியே சேர்த்து சாப்பிடலாம். நம்ம விருப்பம் போல தான். இந்த எண்ணெயை பாருங்கள், நல்லா இழுத்து மேலாக்க கடாயில் ஒட்டாமல் வர அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இதையே நம்ம ஸ்டோர் பண்ணாலே ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். மதிய வேளையில் சூடான சாதத்தில் சேர்த்து வாரத்தில் ஒரு 2-3 நாள் ஒரு 2-3 உருண்டை சாப்பிட்டிங்கன்னா போதும் சாதம். அதுக்கு மேலே சாப்பிடணும் கூட இல்லை. அந்த அளவுக்கு நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, நரம்பை பலப்படுத்தும், எலும்பு வளர்ச்சிக்கு உதவும், வலி தொல்லையை நீக்கும், இது மாதிரி பல நன்மைகள் இந்த பிரண்டைக்குள்ளே இருக்குது. பிரண்டை வச்சு ஊறுகாய், பொடி, துவையல், இது மாதிரி குழம்பு எல்லாமே செய்யலாம். செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த துவையல் செய்கிற விதம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.